தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் தலித்துகள் மீதான வன்கொடுமைகள் அதிகரிச்சுக்கிட்டே வருது. வேங்கை வயலில் தலித்துகள் குடிக்கிற தண்ணியில் மனித மலத்தை கலக்கிறான். இது நடந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு, இன்னும் ஒரு எஃப்ஐஆர் கூட போட முடியல. நாங்குநேரியில் ஸ்கூல் படிக்கிற பசங்க ஜாதி வெறியில் சக தலித் மாணவரை வீடு பூந்து வெட்டுறாங்க. அந்த வெட்டுக்காயம் ஆறுறதுக்கு முன்னாடியே அந்த பசங்களுக்கு பெயில் கிடச்சி வெளில வராங்க. நெல்லையில் ரெண்டு தலித் நபர்களை அங்கே இருக்கிற ஆதிக்க சாதி குரூப்பு நிர்வாணப்படுத்தி மேலே யூரின் பாஸ் பண்ணி அடித்து துன்புறுத்துறாங்க. திருவண்ணாமலையில் ஒரு தலித் குடும்பத்தை கண்ணா பின்னான்னு ஜாதியை சொல்லி திட்டி இழிவுபடுத்தி ஒரு போலீஸ்காரர் பேசுகிறாரு. புதுக்கோட்டையில் ஒரு பதினாறு வயது தலித் மாணவர் ஸ்கூலில் அவர் கூட படிக்கிற இன்னொரு பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிறதுக்காக அந்த பொண்ணோட ஜாதியை சார்ந்த மாணவர்கள் அவரை அடித்து இழிவாக பேசி துன்புறுத்துறாங்க. அந்த பையனும் அவமானம் தாங்க முடியாமல் தற்கொலை பண்ணிக்கிறான். தஞ்சாவூர் ஒரத்தநாட்டில் ஐஸ்வர்யாங்கிற இடைநிலை ஜாதியை சார்ந்த பெண் நவீன்கிற தலித் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த பொண்ணோட அப்பா அம்மாவே அந்த பொண்ணை கொன்று எரிச்சிருக்காங்க. சிட்டிங் திமுக எம்எல்ஏவோட பையன் வீட்டில் ஒரு தலித் சிறுமி டொமஸ்டிக் வயலன்ஸுக்கு உள்ளாக்கப்படுறாங்க. பிப்ரவரி ரெண்டாம் தேதி இப்போது சமீபத்தில் சென்னையில் ஒரு பறை இசை கலைஞரையும் அவரோட நாயையும் வெட்டி கொன்று இருக்காங்க. எதுக்குன்னா அவர் காதலிச்ச பொண்ணு ஒரு இடைநிலை சாதியை சார்ந்த பெண். அதே மாதிரி திருவண்ணாமலையில் ஒரு கோயிலுக்குள்ள எழுபது வருஷமாக ஆக்சஸ் இல்லாமல் இப்போ தான் தலித்துகள் உள்ளே போயிருக்காங்க. உடனே அங்கே இருக்கிற இடைநிலை ஜாதிகள்லாம் சேர்ந்துக்கிட்டு அந்த கோயில் தீட்டாயிடுச்சு, அதனால் இடிச்சிட்டு புது கோயில் கட்டணுன்ட்டு சாமி சிலையை வெளியே கொண்டு போய் வச்சு சாமி கும்பிட்றாங்க. இப்படி தினம் தினம் சாதிய ஆணவ கொலைகளும் தலித்துகள் மீதான வன்கொடுமைகளும் தமிழ்நாட்டில் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. வலதுசாரி சங்கித்தனங்கிறது மதவாதம் மட்டும் இல்லை, ஜாதி வெறியும் வலதுசாரி சங்கித்தனம் தான். இந்த ஜாதி வெறியர்கள் நாளைக்கு மதவாதியாக மாறுறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. இங்கே திராவிட மாடல் சமூக நீதி ஆட்சிங்கிற பேரில் தானே திமுக ஆட்சி பண்ணிட்டு இருக்கு. எனக்கு நல்லா தெரியும், சாதிங்கிறது ஒரு அரசியல் பிரச்சனை இல்லை, அது ஒரு பண்பாட்டு பிரச்சனைன்னு. ஆனால் அதை பண்பாட்டு தளத்தில் தடுக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் சமூக நீதி சார்ந்த புரிதலை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு என்ன முயற்சிகள் எடுத்திருக்கு? சட்டப்படி இந்த கொலைகளையும் இந்த வன்கொடுமைகளையும் தடுக்கிறதுக்கு சிறப்பு சட்டங்கள் எத்தனை போட்டிருக்கீங்க? டிஎம்கே நீங்களும் ஏடிஎம்கே மாதிரி ஓபிசி பாலிடிக்ஸ் தான் பண்ணுவீங்கன்னா தயவு செஞ்சு இந்த திராவிட மாடல் சமூக நீதிங்கிற மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துறதை நிறுத்திக்கோங்க.